Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி, ஒரு டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பூரி. பீட்ரூட்டை வச்சு பூரி செய்ய போகிறோம். பாருங்கள், மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து பூரி. இந்த பூரி செய்கிறதுக்கு பீட்ரூட் தான். ஸோ இன்னும் சில இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இன்றைக்கி பீட்ரூட் பூரி செய்ய போகிறோம். சாதா பூரியிலே வந்து பீட்ரூட் பூரி, இந்த பூரி பூரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதனுடைய டெக்ஸ்சர் கலர் அப்படி இருக்கும், நல்லா ரெட்டிஷாக சூப்பராக இருக்கும். ஆர்டினரி பூரி லைட் எல்லோயிஷாக ப்ரௌனிஷாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். ஸோ அதனால் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான வே ஆஃப் ஃபுட்டாக நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து பழகலாம். ஸோ குழந்தைகளுமே அது என்ன இந்த கலரில் இருக்கே அப்படின்னு அதை விரும்பி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்றைக்கி நம்ம ரெஸ் நம்ம வீடியோவில் வந்து பீட்ரூட் பூரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ வாங்க நம்ம பீட்ரூட் பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கான இன்க்ரீடியன்ஸ் இங்கே இருக்குது. இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ், நம்ம மேக் பண்ணி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எல்லாருமே பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே நண்பர்களுமே லைக் பண்ணுங்கள். எனக்கு அது கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான பூரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலிஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வெளியூரில் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் இப்போ நான் சொல்ல போகிற ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோ, இந்த டிஃப்ரெண்ட் பீட்ரூட் பூரியை பற்றின நிறை குறை எது இருந்தாலும் நிறை குறைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நான் அடுத்தடுத்து ஃபர்தராக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட் பீட்ரூட் பூரி, அதற்கான இன்க்ரீடியன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிறது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் அதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து ரெண்டு பீட்ரூட், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு கோதுமை மாவு, மூணு நாலு பீட்ரூட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க கோதுமை மாவு. அதுக்கடுத்ததாக தேவையான அளவு தண்ணீர், தேவையான அளவு எண்ணெய், அதுக்கடுத்தது கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், நமக்கு தேவையான அளவு இஞ்சி, கொஞ்சோண்டு போதும், சிறிதளவு போதும் இஞ்சி. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய பீட்ரூட் பூரி. அதற்கான நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளவு தான். அளவுகள் பொறுத்த வரைக்கும் இது காமனான அளவுகள் தான், இவ்வளவு சரியான அளவுன்னு நான் சொல்லலை. ஏன்னா நீங்கள் பீட்ரூட் கூட எடுத்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம், அதே போல தான்.
எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களுக்கு தெரியும். வாங்க பீட்ரூட் பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பீட்ரூட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். பீட்ரூட் பூரி செய்கிறதுக்கு வந்து அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதனுடைய தோலையும் சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி அதை அரைச்சி எடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா துருவிக்கலாம். பீட்ரூட்டை துருவிக்கிட்டிங்கன்னா கூட அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதுவும் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன பீஸாக பீட்ரூட்டை கட் பண்ணி நீங்கள் போட்டு அரைச்சாலும் சரி, இல்லை துருவிக்கிட்டாலும் சரி. நான் இன்றைக்கி திருவி எடுத்திருக்கேன். திருவி எடுத்து தான் இன்றைக்கி நம்ம வந்து இதில் என்ன செய்ய போகிறோம்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ திருவண்ண அந்த பீட்ரூட் வந்து ரெண்டு பீட்ரூட் வந்து அதை திருவி வச்சுருக்கேன். அதை இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ அதற்கடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஒரு மிளகாய், அந்த மிளகாயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சியையும் கட் பண்ணி வச்சுருக்கேன் தோலை சீவிட்டு. அப்புறம் சோம்பு எடுத்து வச்ச ஒரு ஸ்பூன் சோம்பும் இருக்குது, அதையுமே இப்போ இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அப்போது நல்லா நமக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ சோம்பு எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டோம்னா அந்த சோம்பினுடைய தன்மை எல்லாமே நமக்கு அந்த பூரியில் கிடைக்கும். ஸோ அதனால தான் உப்பையுமே நம்ம இதோட போட்டுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும் உப்பு. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப போட்டோம்னா அது கச்சி போயிடும். ஸோ அதனால தான் இப்போ இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம், கிரைண்ட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுல் அடிச்சிருக்கோம், மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கோதுமை மாவு, அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்பினஸ் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ரவை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ரவை வந்து அந்த கோதுமை மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிரட்டும். அதுக்கப்புறம் அந்த பீட்ரூட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரவை வந்து மாவோட எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆயிரும். இல்லைன்னா அதை ஊற்றினோன்னா ஒரே இடத்துல சேர்ந்துடும். அதனால தான் இப்போ நம்ம அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். பீட்ரூட்டை தோலை சீவி துருவுனது, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி கொஞ்சமாக, அப்புறம் சோம்பு, அதோடைய உப்பையும் போட்டிருந்தோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் கிரைண்ட் பண்ணி. இப்போ அதில் ஊற்றி வடிகட்டிக்கணும். ஏன்னா அந்த பிசரெல்லாம் இருக்கும் இல்லையா பீட்ரூட்டில் உள்ள சின்ன சின்ன பிசர்கள், அதை அதை இப்போ நம்ம வந்து ஒரு ஃபில்டர் வச்சு அப்படியே வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ வடிகட்டும் பொழுது நமக்கு அந்த அது இதுலேயே மேலே உள்ள அந்த தேவையில்லாத அந்த இதெல்லாம் பீசஸ்லாம் தங்கிட்டு நமக்கு பியூரான அந்த நல்ல தண்ணியாக உள்ள ஜூஸ் மட்டும் கீழே இறங்கும். ஸோ பாருங்கள், இப்போ இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இனிமேல் ஒன்றும் கிடையாது, நம்ம பெசரி விட வேண்டியதுதான். எல்லா பக்கமும் கலர் கலந்து வர்ற மாதிரி பெசரி விட்டுக்கலாம். ஸோ அந்த பீட்ரூட் அந்த மாவில் பட்டோடனே நல்லா அந்த ரெட் கலர் ரெட் டிஷ்ஷாக தெரியுது பாருங்கள். இப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் பெசரி விட்டுக்கலாம். பெசரி விட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம பார்ப்போம். கொஞ்சம் இந்த டெக்ஸ்சரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. நம்ம அந்த பீட்ரூட் ஜூஸையும் அந்த கோதுமை மாவையும் பெசரணும். கொஞ்சம் நேரம் பெசரி நம்ம முடித்தோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலரே பாருங்கள். ஸோ இந்த கலரில் தான் நமக்கு பூரி வரும். ஸோ ரெட் டிஷ்ஷாக இருக்குது, பீட்ரூட் கலர் வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் பீட்ரூட் பூரி. ஸோ இதில் இப்போ நம்ம பெசரிட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு மறுபடியும் பெசரி விடுவோம். ஏன்னா வந்து அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். இப்படியே நம்ம வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நாம் பெசரி விட்டுக்கலாம். பெசரி விட்டுட்டு அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு இந்த மிக்சிங் பவுலை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். ஏன்னா ட்ரை ஆகாது, அப்படியே சாஃப்டாகவே இருக்கும் நமக்கு பூரி. அதனால தான் நம்ம இதை அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா பரவிடுச்சு. எண்ணெயும் அப்படியே அந்த ட்ரைனஸை கொடுக்காத அந்த மாவுக்கு அப்படியே கவர் ஷீல் ஷீல்டு மாதிரி இருக்கும். அதே போல் இந்த மூடி வச்சிட்டோம்னா இதுவும் நல்லா ஷீல்டு மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டை போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு பீட்ரூட் ஜூஸ் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு டவ் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டவ்வை வந்து இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நம்ம போட்டு வச்சுருக்கோம். இதில் மொத்தம் ஒரு ஏழு உருண்டைகள் இருக்குது. ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம இப்போது வச்சு தேய்க்க போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போது நல்லா பாருங்கள். நீங்கள் மாவு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெயை சே சேர்த்து தேய்க்கிறதுனாலும் தேய்ச்சிக்கலாம். மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கணும். இதில் தேய்க்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது பூரிக்கு. பீட்ரூட் பூரி கொஞ்சம் திக்னஸ் இருந்தாவே போதுமானது தான். ஸோ நமக்கு ஷேப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டிஃபன் பாக்ஸோ ஏதோ ஒன்று நமக்கு தே ஷேப்ஸ் தேவையான ஷேப்ஸ்க்கு நாம் வந்து அதை அப்படியே வச்சு லேசாக அமுக்கி விட்டிங்கன்னா போதும். அப்படியே நம்ம ஓரத்தில் உள்ளதெல்லாம் எடுத்துடலாம். அப்படியே அழகாக வந்துடும். அதை எடுத்து அடுத்த உருண்டையில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், அழகான ஒரு பூரிக்கான ஒரு ஷேப்ஸ் கிடச்சிருச்சு. ரொம்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப திக்காக தேய்ச்சிட வேண்டாம், தின்னாக தேய்ச்சிட வேண்டாம், மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, லேசாக கனமாகவே சேர்த்துருங்க. ஓகேவா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஆனில் வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எண்ணெய் கடாயை வச்சு அதில் எண்ணெயும் வச்சுருக்கோம். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் ஹையில் வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பூரி கருகிரும். ஸோ இப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எண்ணெயும் நல்லா ஹீட்டாக இருக்குது, சுடுது, நெருப்பு வேறு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ நாம் அந்த டிஃபன் பாக்ஸ் வச்சு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரவுண்ட் ஷேப் சர்க்கிள் ஷேப்பில், அதை இப்போ நாம் இந்த போட்டுக்கலாம். அதில் ஒவ்வொரு பூரியாகவே போட்டு எடுக்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக ஒப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான். அப்புறம் திருப்பி போட்டுட்டு உடனே எடுத்துடலாம். ஏன்னா நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கிறதுனால உடனே வந்து வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான பீட்ரூட் பூரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அழகாக உப்பி இருக்குது. ஸோ கலரையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டினரி பூரிஸ் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதோட டெக்ஸ்சர், அதனுடைய கலரை வந்து பார்த்துச்சிங்கன்னா குழந்தைங்க பார்த்தாங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி பீட்ரூட் பூரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நிறைகுறைகளை சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.